DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகனது அடியவர்கள் பலரையும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம தரிசனம் பண்ணுறோம். எத்தனையோ அடியவர்கள். எப்படி சிவபெருமானுக்கு நாயன்மார்கள் அமைந்தார்களோ, பெருமாளுக்கு ஆழ்வார்கள் அமைந்தார்களோ, விட்டலனுக்கு பண்டரிபுரத்து மகான்கள் அமைந்தார்களோ, அதே போல் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா முருகனடியார்கள் அப்படின்னு ஏராளமானவர். நம்ம நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வரோம். வள்ளிமலை சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள், எத்தனையோ மகான்களை பற்றி நம்ம பார்க்குறோம். வாரியார் சுவாமிகள் ரொம்ப முக்கியமானவர். அதாவது அவருடைய நாவை திறந்தாலே, வாயை திறந்தாலே வரக்கூடிய வார்த்தை முருகா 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 முருகா. இப்படி யாரான ஒருத்தரை நீங்கள் பார்த்துருக்க முடியுமா? பண்டரிபுரத்து மகான்களை துக்காராம் மகாராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யாரை பார்த்தாலும் விட்டலா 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 அப்படிம்பார். யாரான ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருப்பார், அவர் வீட்டுக்கு ஏதோ ஒரு பொருள் தேவைக்க, விட்டலா என்ன விஷயமா வந்தீங்க அப்படிம்பார். மனைவியை துக்காராம் மகாராஜ் விட்டலான்னு தான் கூப்பிடுவார். என்ன விட்டலா சமையல் ஆடிச்சா சாப்பிடலாமா அப்படிம்பார். ஒரு பசுவை தடவி கொடுப்பாராம் ரோட்டில். என்ன விட்டலா நல்லா இருக்கியா, ஆகாரம் சாப்பிட்டியா, பசுவையும் விட்டலாம்பர். அதே போல வாரியார் சுவாமிகள் யாரை பார்த்தாலும் முருகாம்பர். நல்லவனாகட்டும் கெட்டவனாகட்டும், என்ன முருகா இப்படி இருக்க, என்ன முருகா இப்படி இருக்க அப்படிம்பார். தன்னுடைய காலத்தில் வாரியார் சுவாமிகள் முருகனை பற்றி அத்தனை விஷயங்களை, அத்தனை உபதேசங்களை, அத்தனை கதைகளை நமக்கு சொல்லியிருக்கார். இன்றைக்கு முருகபக்தி நம்மிடம் பெருமளவில் காணப்படுகிறது அப்படின்னா சமீப காலத்தில் வாழ்ந்த வாரியார் சுவாமிகளும் முக்கியமான காரணம். வாரியார் சுவாமிகள் அவர் சொல்லுவார், தன்னோட உபன்யாசத்தில் சொல்லுவார், முருகனுடைய அவதாரத்தை பற்றி சொல்லுவார், முருகன் எப்படி தோன்றினான் அப்படிங்கிறத சொல்லுவார். அவர் சொல்லும்போது சொல்லுவார், சாதாரணமாக ஒரு குழந்தைய ஒரு பெண்ணாகவள் தான் பெற்றெடுப்பாள். கரெக்டு தானே? கர்ப்பம் யாருக்கு? ஆணுக்கா பெண்ணுக்கா? பெண்ணுக்கு தானே கர்ப்பம். அவ தானே 10 மாதம் சுமக்கிறா. ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிள்ளையை பெற்று எடுப்பாள். இந்த பிள்ளைக்கு யார் பேர் வைப்பா? அப்பா. அப்படிதான் நடக்கிறது. ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறக்கிற போது அப்பா என்ன பண்ணுவார்? இந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்? நம்ம அப்பா பேரை, நம்ம அம்மா பேரை, நம்ம தாத்தா பேரை பேர் வைக்கிறதுக்கு அப்பா யோசிப்பார். அப்பா தான் பேர் வைப்பார். இது வாரியார் சுவாமிகள் சொல்லக்கூடியது. ஆனால் ஒரு ஆண் பிள்ளை பெற்று நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு வாரியார் சுவாமிகள் கேட்பார். தனது உபன்யாசம் நடக்கிற இடத்துல அந்த கூட்டத்தை பார்த்து, ஒரு ஆண் பிள்ளை பெற்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பெண்ணுக்கு பிரசவ விடுதிகள் உண்டு. ஒரு பிரசவ காலத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை ஒரு மருத்துவமனையில் அனுமதித்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்காக சேர்க்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆண்களுக்கு பிரசவ விடுதின்னு இருக்க கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு ஆண் பிள்ளை பெற்றிருக்கிறான். யார்? வாரியார் சுவாமிகள் சொல்றார், ஒரு ஆண் பிள்ளை பெற்றிருக்கிறான். அந்த ஒரு மகன்தான் ஆண் பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லணும். இன்னைக்கு இதான் ஒரு வாக்குவாதம், ஒரு சண்டை அப்படின்னு, நீலாம் ஒரு ஆம்பளையாடா, நீலாம் ஒரு ஆண் பிள்ளையாடா நம்ம கேட்குறோம். ஆண் அப்படின்னா என்ன அர்த்தம்? வீரம் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆண் மகன்டா, டேய் அவன் ஆண் மகன்டா அப்படிமோ, வீரம்னு அர்த்தம். என்ன அழகா வாரியார் சுவாமிகள் சொல்றார் பாருங்க. இந்த உலகத்தில் ஆண் மகன் ஆண் பிள்ளை அப்படின்னா முருகன் ஒருத்தந்தான் ஆண் பிள்ளை. நம்ம அத்தனை பேருமே பெண் பிள்ளை. ஏன்? நம்மளை பெற்றெடுத்தது நம்ம அம்மா, பெண் தான் பெற்றெடுத்திருக்கிறாள். பெண் பெற்றெடுத்த காரணத்தினால நம்ம அத்தனை பேரும் பெண் பிள்ளைகள். ஒரே ஆண் பிள்ளை, ஒரே ஆண் மகன் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் முருகப்பெருமான் மட்டும்தான் அப்படிம்பர். நமக்கே தோணுதல், என்ன அது, என்ன சொல்றார் இவர், எப்படி அப்படின்னு நம்ம யோசிப்போம். வாரியார் சுவாமிகள் விளக்கம் கொடுப்பார். இந்த முருகப்பெருமான உற்பத்தி பண்ணினது யாரு? சிவபெருமான். தனது நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கி 6 குழந்தைகளை உண்டாக்கினது யாரு? சிவபெருமான். அந்த 6 குழந்தைகளும் ஒன்றாக இணைத்து 6 தலை 12 கை வருது பார்த்தீங்களா? அப்ப ஆறுமுகன்கிற பேரு பார்வதி வச்சார். சாதாரணமா ஒரு பெண் பிள்ளை பெறுவாள், ஆணாகப்பட்டவன் பெயர் வைப்பான். ஆனா இந்த முருகனோட வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறான், அவனுக்கு பேர் வச்சது அம்மா. எப்படி உல்டாவா சொல்றார் பாருங்க வாரியார் சுவாமிகள். இதை சொல்லி முடிச்சுட்டு சொல்லுவார், இந்த உலகத்திலே ஆண் மகன் அப்படின்னா முருகப்பெருமான் ஒருத்தந்தான் அப்படின்னு சொல்லுவார். ஒரு லாஜிக்கலாக பாருங்களேன், அவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். வாரியார் சுவாமிகளோட லாஜிக்கலாக சரியாக இருக்கும். அதற்கு அடுத்து இன்னொன்று சொல்லுவார், இன்னொரு விஷயத்தை சொல்லுவார்.
கடவுளுடைய அவதாரம். இப்போ கடவுள் தான். இப்போ முருகன் யாரு? கடவுள். சிவபெருமான் யாரு? கடவுள். ஒரு கடவுளுக்கு பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. இங்கே இருக்க முருகப்பெருமான் பிறந்தார், இந்த நாளில் வந்து முருகப்பெருமான் மறைந்து விட்டார் சொல்ல முடியுமா? கிடையாது. முருகப்பெருமான் இருக்கார் நிற்கும். சிவபெருமானை பாருங்க, பிறப்பு இறப்புங்கிறது உண்டா? கிடையாது. பிறப்பு இறப்பு இல்லாத காரணத்தினால சிவபெருமானுக்கும் கிடையாது. சிவபெருமானுடைய மறுவடிவம் தான், சிவபெருமானுடைய இன்னொரு வடிவம் தான் முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானுக்கும் பிறப்பு இறப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் பாருங்க, ஒரு ராம நவமின்னு நம்ம கொண்டாடுறோம். ராமன் அவதார புருஷன், ராம நவமி அப்படின்னு கொண்டாடுறோம், பிறப்பு கொண்டாடுறோம். அதே போல கிருஷ்ணாஷ்டமி, ஜென்மாஷ்டமி அப்படின்னு கிருஷ்ணன் பிறந்த தினத்தை நம்ம கொண்டாடுகிறோம். பரசுராமர் ஜெயந்தின்னு நம்ம கொண்டாடுறோம். வாமன ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். அனுமத் ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். இதெல்லாம் வாரியார் சுவாமிகள் சொல்றது. இத்தனை அவதாரங்களுக்கும் ஜெயந்தின பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். எங்கேனும் எந்த இடத்திலாவது சிவ ஜெயந்தி அப்படின்னு இருக்க, முருக ஜெயந்தின்னு இருக்க? வாரியார் சுவாமிகள் கேள்வி கேட்பார் நம்மளை. யாருக்கு பிறப்பும் இறப்பும் இல்லையோ அவர்கள் தெய்வங்கள், அவர்களை நம்ம கொண்டாடணும் அப்படிம்பார். வாரியார் சுவாமிகளுடைய பல கருத்துக்கள் நம்ம படித்தோம் அப்படின்னா, இப்படி ஒரு மனிதர் முருகப்பெருமான் அருளோட பிறந்திருக்க முடியுமா, இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க முடியுமா, இப்படியெல்லாம் பேசியிருக்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஒரு தடவை வாரியார் சுவாமிகள் ஒரு ஊரில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறார். ஒரு பெரிய ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய விசேஷத்தில் வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கிறார். வாரியார் சுவாமிகள் பேசுகிறார் அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 பேருக்கு மேலே உட்காந்துருப்பாங்க. அந்த காலத்தில் பக்தி முறையை, பக்தி மார்க்கத்தை தனது எளிய பேச்சின் மூலமாகவும் எளிய கருத்தின் மூலமாகவும் பலரையும் சென்றடைய வைத்தவர் வாரியார் சுவாமிகள். இன்னைக்கு நமக்கு எல்லாம் இருக்குது. ஒரு ராமாயணம் படிக்கணுமா நெட்லேயே பார்க்கலாம், ராமாயணம் ஃபுல்லாக படிக்க முடியும். எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. ஒரு மகாபாரதம் தெரிஞ்சுக்கணுமா நெட்டில் உட்காந்து பார்க்கலாம், தட்டுன்னு எல்லாமே வந்துடும். கர்ணன் யார், துரியோதனன் யார், எல்லாமே வந்துடும், எல்லாம் படிக்க முடியும். ஆனால் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, அப்போல்லாம் இந்த அளவுக்கு நூல்கள் கிடையாது.
இந்த அளவுக்கு தொழில்துறை வளர்ச்சியும் கிடையாது, டெக்னாலஜியும் கிடையாது. அப்படின்னா யார் பக்தியை விதைக்கிறது, பக்தி மார்க்கத்தை பலருக்கும் கொண்டு போய் சேர்ப்பது யாருன்னா வாரியார் சுவாமிகள் போன்ற உபன்யாசகர்கள் தான். இவங்க தான் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இவர் தான் மகாபாரதத்தை பற்றி பேசுவார், கந்த புராணத்தை பற்றி பேசுவார், மகாபாரதம் ராமாயணம் எல்லாவற்றையும் பற்றி பேசக்கூடியவர். அப்படி பேசுகிற போது அப்போத்தான் கேட்குறவங்களுக்கு, ஓ ராமன் அப்படின்னா இப்படிப்பட்ட இது போல இருக்குது, முருகன்னா இப்படிப்பட்ட போல இருக்குது, கந்த புராணத்தில் இத்தனை கதைகள் இருக்கா, இதெல்லாம் நமக்கு ஆச்சரியமாக தோன்றும். இதெல்லாம் கேட்கிற போது நமக்கு பிரமிப்பாக தோன்றும். அப்படிதான் வாரியார் சுவாமிகள் வளர்த்தார். வாரியார் சுவாமிகள் எந்த ஒரு காலத்திலும் தினமும் பூஜை செய்யாமல் இருந்ததே கிடையாது. அவருடைய கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா, கடைசி காலத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வருடங்களுக்கு மேலாக நித்தமும் பூஜை செய்தவர். நம்ம யாரையான்னு பார்க்க முடியுமா? நம்மெல்லாம் ஏதான ஒரு 4 நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னா சுவாமிக்கு ஓய்வு கொடுத்துட்றோம், பண்ண முடியலன்னு கொடுக்குறோம். வாரியார் சுவாமிகள் நித்தமும் பூஜை பண்ணுவார். வாரியார் சுவாமிகள் ஒரு முறை ஒரு உபன்யாசத்தில் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் இருப்பாங்க, சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் உட்காந்துருப்பாங்க, ரொம்ப ஆர்வமாக உட்காந்துருப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த வாரியார் சுவாமிகள் மாதிரி மகான்கள் பேசுகின்ற இடத்துக்கு தாங்கள் வருவது மட்டுமல்லாமல் தங்களது குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த பசங்களுக்கும் எல்லாம் தெரியணும், ஒரு பக்தியை பற்றி தெரியணும், ஒரு தெய்வத்தை பற்றி தெரியணுங்கிறதுக்காக தங்களோட பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து முன்னாடி உட்காத்தி வைப்பாங்க. அந்த காலத்து குழந்தைகளுக்கு வேறு எதுவும் பெரிய போக்கிடம் கிடையாது, ஒரு விளையாட்டு கிடையாது. பெரிய விளையாட்டுன்னா என்ன, ரோட்டில் விளையாடுற விளையாட்டு தான். இன்றைக்கி இருக்கிறது மாதிரி விளையாட்டுகள்லாம் அப்போ கிடையாது. அந்த பசங்கள்லாம் என்ன பண்ணும், அந்த பசங்கள்லாம் வாரியார் சுவாமிகள் பேசுகின்ற இடத்துல வந்து உட்காரும். அவர் பேசுகிறத ரொம்ப செவிமடுத்து கேட்கும். ஏன்னா அந்த இடத்துல கலாட்டா பண்ண முடியாது, குறுக்க நடுக்க ஓட முடியாது. ஒரு கட்டுப்பாடோடு அந்த குழந்தைகள்லாம் உட்கார்ந்துருக்கும். அந்த குழந்தைகளை பார்த்து வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், நல்ல தகவல்கள், ஆன்மீகம் தொடர்பான தகவல்கள் யாரை சென்றடைய வேண்டும் அப்படின்னா எந்த ஒரு காலத்திலும் இளைய தலைமுறைக்கு தான் போய் சேரணும். அவங்க தான் வளர்ந்து கொண்டு வருகிறார்கள், அவர்களுக்கு தான் பக்தி மார்க்கத்தை பற்றி தெரியணும். ஒரு 60 வயசானவருக்கு இனிமே போய் நம்ம சொல்லி பக்தியை பற்றி சொல்லி அவருக்கு ஒன்றும் புரிய போகிறது கிடையாது. அவருக்கு ஏற்கனவே தெரியும், போகிறோம், அவருக்கு தெரிஞ்சது போகிறோம். யாருக்கு சொல்லணும்? இளைய தலைமுறைக்கு சொல்லணும். வாரியார் சுவாமிகள் அதைத்தான் பண்ணுவார். முன்னாடி பசங்கள்லாம் உட்காந்துருப்பாங்க, எல்லாம் வரிசையாக பசங்க உட்காந்துருக்கும் போது ஏதான ஒரு கேள்வி, தான் எதை பற்றி பேசினோமோ அதை இந்த பசங்க எந்த அளவுக்கு கவனிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக திடீர்னு ஒரு கேள்வியை கேட்பார். இந்த பசங்க கிட்ட ஒரு கேள்வியை கேட்பார். அந்த பையன் உடனே எழுந்து கையை கட்டிண்டு பதில் சொல்லுவான். வாரியார் சுவாமிகளுக்கு பதில் சொல்லுவான். உடனே வாரியார் சுவாமிகள் அவனை கூப்பிட்டு, உன் பேர் என்னடா? அவன் பேர் சொல்லுவான். இந்தா உனக்கு ஒரு புத்தகம், ஒரு ஆன்மீக புத்தகம் கொடுப்பார். வாரியார் சுவாமிகள் ஒரு மாதிரி உபன்யாசம் பண்ணுறப்ப அன்றைக்கி வந்து சிவனுடைய திருவிளையாடல்கள் பற்றி சொல்லிட்டு இருக்கார். சிவனோடு முருகன் தொடர்புடையது, இது எல்லாத்த பற்றியும் பேசிகிட்டு இருக்கார். அப்படி பேசிக்கிட்டே வர்றப்ப ஒரு பையன் முன்னாடி அவனை பார்த்துட்டு, டேய் இவ்வளோ கதை நான் சொன்னேனே எல்லாத்தையும் கேட்டியே, முருகனோட அப்பா பேர் என்ன அப்படிங்கிற. முருகனோட அப்பா பேர் என்ன? சிவபெருமான், பரமேஸ்வரன், சிவா, லார்டு சிவா அப்படின்னு சொல்லுவோம். அந்த பையனை பார்த்து கேட்குறார். அந்த பையன் எந்திரிக்கிறான், கையை கட்டிக்கிறான். முருகனோட அப்பா பேர் சிவாஜி அப்படிங்கிறான். அது திருவிளையாடல் படம் வந்த டைம். அது திருவிளையாடல் படத்தில் சிவன் முருகன் தொடர்பான கதைகள் வரும். அதில் சிவபெருமானா யார் நடிச்சிருப்பா? சிவாஜி நடிச்சிருப்பார். இந்த பையன் படம் பார்த்துருக்கான் போல இருக்கு, சிவாஜி அப்படிம்பான். இந்த கூட்டத்தில் எல்லாம் சிரிப்பாங்களாம், எல்லாம் கொல்லுன்னு சிரிப்பாங்க. வாரியார் சுவாமிகள் சொல்லுவாராம், யாரும் சிரிக்காதீங்க, யாரும் சிரிக்காதீங்க, அவன் கரெக்டாக சொல்கிறான், பையன் கரெக்டாக தான் சொல்கிறான். நீங்கள் நேருவை என்ன சொல்லுவீங்க? வடக்கு அலகாபாத் நேருவை நேரு ஜி அப்படின்னு சொல்லுவீங்க. போர்பந்தர் காந்தி என்ன சொல்லுவீங்க? காந்தி ஜின்னு சொல்லுவீங்க. முருகனோட அப்பா பேர் என்ன? சிவா. அவன் ஒரு ஜி சேர்த்துட்டான். ஜிங்கிறது மரியாதைக்காக சொல்லக்கூடியது. அவன் சிவாவா சிவாஜிங்கிறான், கரெக்டாக தானே சொல்லியிருக்கான் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லுவாராம். எப்படி பாருங்க, ஒரு சமயோசிதம். அப்படிதான் வாரியார் சுவாமிகள் வாழ்ந்தார். நாளைய நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.